தமிழ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் மெம்பர் திரு வேல்முருகன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் கோபால்.
அஹ், சார், தமிழ்நாடு பாண்டிச்சேரி அப்படிங்கிற அந்த பார் கவுன்சிலுக்குள்ள கிட்டத்தட்ட நம்ம எவ்வளோ பேர் இது வரைக்கும் என்ரோல் பண்ணியிருப்பாங்க சார்?
சற்றேறக்குறைய ஒன்றரை லட்சம் வழக்கறிஞர்கள் வந்து நம்ம பார் கவுன்சிலில் பதிவு செய்திருக்கிறாங்க. இது ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா இடையில இறந்து போன வழக்கறிஞர்கள் அதெல்லாம் மைனஸ் ப்ளஸ் என்ரோல் பண்ணிவிட்டு ப்ராக்டிஸில் இல்லாதவங்க அண்டு ப்ராக்டிஸ் பண்ணாமல் சிலர் வந்து சஸ்பென்ஷன் ஆஃப் ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு they might join some companies, legal consultants, அது மாதிரிலாம் இருக்கவங்களாம் த அஹ், விலக்கிட்டு பார்த்தோன்னா கே சற்றேறக்குறைய ஒரு லட்சம் வழக்கறிஞர்கள் வந்து பதிவு பெற்ற வழக்கறிஞர்கள் வந்துட்டு ஆக்டிவ் ப்ராக்டிஸில் இருப்பாங்க கோபால்.
நான் ப்ராக்டிஸ் எத்தனை வருஷத்துக்கு ஒருக்கா பார் கவுன்சிலுக்கு election நடக்குது?
நம்ம அடிப்படையில் நம்முடைய பார் கவுன்சில், அதாவது Advocates Act nineteen sixty one contemplates five year tenure.
ம்.
அது மட்டும் இல்லாமல் அந்த ஐ- ஐந்து வருடங்களுக்குள்ளாக தேர்தல், அடுத்த தேர்தல் நடத்தி முடிக்கப்பட வேண்டும்.
ம்.
அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த தேர்தலை நடை நடத்துவதற்காக ஒரு ஆறு மாதங்கள் வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுக்கலாம்னு சொல்லி சட்ட ரீதியாக அந்த நம்ம அட்வொகேட்ஸ் ஆக்ட் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுதுங்க.
எக்ஸ்டென்ஷன். ஆனால் இப்போ நம்ம சமீபத்தில் பார்க்கும்போது, நானும் ஒரு advocate ஆக இருந்து பார்க்கும்போது, எக்ஸ்டென்ஷன் டைம் அப்படிங்கிறது ரொம்ப ரெண்டு மூணு வருஷம் அப்படி தள்ளி போனது மாதிரி தெரியுது.
நம்மளுடைய பார் கவுன்சில் தேர்தல்லாம் பார்த்தீங்கன்னா முறையாக கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று வரை வந்துட்டு கிட்டத்தட்ட அந்த ஐந்து வருட கால காலத்திற்குள்ளாக உள்ளது. அதாவது நம்மளுடைய வழக்கறிஞர்கள் தேர்தல், அதாவது குறிப்பாக பார் கவுன்சில் தேர்தல் பார்த்தீங்கன்னா அஹ் கடந்த காலங்கள், அதாவது if I am right, two thousand eleven வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல்கள் வந்து முறையாக அதிகபட்சம் ஐந்து வருடங்கள் இல்லைன்னா அதிகபட்சமாக ஒரு ஐந்தரை ஆண்டு கால காலகட்டத்திற்குள்ளாக நடத்தி நடைபெற்றது. இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று நடைபெற்ற தேர்தலுக்கு பிறகு நம்முடைய ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறில் நம்ம இந்தியா முழுவதும் சற்றேறக்குறைய பத்தொம்போது பார் கவுன்சில்கள் இருக்குது.
ம். ம்.
பத்தொம்போது பார் கவுன்சில்ஸ், தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய பார் கவுன்சில்ஸ் இருக்குது அண்டர் the advocates act. அந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் தான் வந்து அன்றைக்கு இருந்த Bar Council of India certificate of practice ரூல்ஸ்னு ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க.
ம்.
அது வந்து உண்மையிலே கொண்டு வரப்பட்டதற்கான காரணங்கள் வந்து நியாயமான காரணங்கள். ஏன்னா பல்வேறு நிலையில் பார்த்தீங்கன்னா, அதாவது தகுதி பெற்ற வழக்கறிஞர்கள் வந்து வழக்கறிஞர்களாக பதிவு பெறாமலேயே வந்து வழக்கறிஞர்களாக செயல்படுறாங்க. அண்ட் அவர்களுடைய சர்டிஃபிகேட் போலியாக கொடுத்து வழக்கறிஞராக பதிவு செய்திருக்கிறார்கள். இது போன்ற குற்றச்சாட்டுகள் பல்வேறு நிலைகளில் வந்து இருந்தது. இதையெல்லாம் சரி செய்யணும், சீர் செய்யணுன்ற அடிப்படையில் ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸ் ரூல்ஸ் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் உருவாக்கப்பட்டது.
ம்.
அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அனைத்து வ- அதாவது இன்றைய தினம் நம்முடைய தேர்ந்து, அதாவது வழக்கறிஞராக பதிவு செய்த அனைத்து வழக்கறிஞர்களும் அவர்களுடைய அந்த கல்வி சான்றுகளை சமர்ப்பித்து, அது மட்டும் இல்லாது வழக்கறிஞர் தொழிலில் தான் எல்லாரும் இருக்கிறாங்க அப்படின்றது நிரூபிப்பதற்காகவும், அவர்கள் தொழிலை தொடர்ந்து ப ஈடுபட்டுட்டு இருக்காங்கன்ற அடிப்படையை நிரூபிப்பதற்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வழக்கறிஞரும் ஒவ்வொரு ஐந்து ஆண்டு காலத்துக்கு கடந்த அந்த குறிப்பிட்ட ஐந்து ஆண்டுகளில் குறைந்தபட்சம் வருடத்திற்கு ஒரு வக்காலத்தாவது தாக்கல் செஞ்சிருக்கணும்.
செஞ்சுட்டு ம்.
அது மட்டுமல்லாது இந்த இப்போ நம்ம கன்வேயன்ஸில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் அவர்கள் வந்து குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் கன்வேயன்ஸ் டாக்குமெண்ட் இருக்கணும். இல்லைன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஃபேர்ம்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, நிறைய லா ஃபேர்ம்ஸ் வந்துச்சு.
ஆமா.
அப்போ அந்த ஃபேர்மில் வந்து சில நேரம் அவங்க வந்து அவங்க பே பெயர்களில் வந்து வக்காலத்து தாக்கல் செய்யப்படுவதில்லை. ஆனால் அந்த ஃபேர்ம் ரெஜிஸ்டர்ட் லா ஃபேர்ம்ஸோட பெயர்களில் வந்து வழக்குகள் தாக்கல் செய்யப்படுறதுனால அந்த குறிப்பிட்ட வழக்கறிஞருடைய பெயர் வந்து அந்த நம்மளுடைய cast லிஸ்ட்லேயோ இல்லை வழக்கறிஞர் அந்த பதிவு செய்த பட்டியல்லையோ இருக்கு இல்லை இல்லாமல் போகலாம்.
சரி.
அது போன்ற சூழ்நிலைகள்லாம் வந்து அந்த law firm registered law firm ஒரு சர்டிஃபை பண்ணணும் அப்படின்ற ஒரு நடைமுறையும் இது எல்லாமே வந்து
ஓகே. அந்த லா ஃபர்ம்ல அவங்க ரெஜிஸ்டர்ட் மெம்பரா இருக்கணும்.
அவங்க அசோசியேட்டாக இருக்கலாம். அவங்க ரெஜிஸ்டர்ட் மெம்பர்னா that law firm should have been registered with the high court and bar councils.
அசோசியேட்டா. Okay. ம்.
And இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்க்கு முன்னா முன்பாக பதிவு செய்த வழக்கறிஞர்கள் அதுலேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ம்.
ஏன்னா சற்றேறக்குறைய நீங்கள் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல பதிவு செய்து ரெண்டாயிரத்தி பதினேழு நாற்பது ஆண்டு காலம் கடந்து விட்டவர்கள் அவர்கள் வந்துட்டு நடைமுறை அந்த தேவையில்லை, அது அவர்களுடைய கல்வி சான்றிதழ்களை பரிசீலனை செய்யறதுலேருந்து விலக்கு அளிக்கப்பட்டது.
சிஓபி தேவையில்லை அவங்களுக்கு.
ஆனால் வந்து இந்த சட்ட அதாவது வடிவம் அந்த சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸ் ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாநிலங்களில் வந்து பல வ வழக்கறிஞர்கள் வந்து இதை வந்து எதிர்த்து உச்சநீதிமன்றத்திலையும் பல்வேறு மாநில உயர்நீதிமன்றங்கள்லையும் இதை வந்து எதிர்த்து வழக்குகள் தாக்கல் செஞ்சிருந்தாங்க.
சிஓபி கேட்கக்கூடாது.
சிஓபி கேட்கக்கூடாதுன்னு.
ஆ.
அது அது அவர்களோட சில நியாயமான கோரிக்கைகளும் அதில் இருந்தது. அதில் this mechanism contemplates. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துன்னா ஒருத்தர் வந்து அந்த ஒரு இரண்டு மூன்று ஆண்டு காலம் தொடர்ந்து ப்ராக்டிஸ் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். அவருக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கலாம், ஏதோ ஒரு சில காரணங்களை தவிர்க்க முடியாத காரணங்களால் வழக்கு கூட வராமல் இருக்கலாம் சிலருக்கு.
கரெக்ட். ம்.
அது போன்ற அது அந்த நடைமுறைகள்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். அதனால ஒட்டுமொத்தமாக இது என்ன பண்ணிட்டாங்கன்னா ப்ராக்டிசிங் லாயர்ஸ், நான் ப்ராக்டிசிங் லாயர்ஸ்னு ஒரு லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய முகாந்திரம் இருக்கிறதா இதில் இருந்தது.
ம்.
ஸோ இதெல்லாம் எதிர்த்து வ வழக்கறிஞர்கள் வந்து வழக்கு தாக்கல் செய்தார்கள். அப்போது வந்து அகில இந்திய பார் கவுன்சில் வந்து ஒட்டுமொத்த மாநிலங்களையும் பல்வேறு மாநிலங்களில் தாக்கல் செய்த வழக்குகளை எல்லாம் வந்து இது ஏன்னா அது சென்ட்ரல் ஆக்டாக அது ரூலாக இருக்குது, அதை ஒட்டுமொத்தமாக பார் கவுன்சில் சுப் மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற ரீதியில் எல்லாத்தையும் டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் போட்டு அனைத்தும் வாங்குது. அப்போ என்ன ஆச்சுன்னா இந்த பதினாறில் நடைபெற வேண்டிய தேர்தல்கள் பல்வேறு மாநிலங்களில் இந்த சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸ் நடைமுறை முடித்த பிறகுதான் தேர்தல் நடைபெற வேண்டும்ன்ற சூழ்நிலை இருந்தப்ப அந்த வழக்கில் வந்து அப்போ எல்லாரும் நாங்கள் வழக்கு தாக்கல் செஞ்சிருந்தோம். அந்த வழக்கில் வந்து குறிப்பாக மாண்புமிகு நீதியரசர் திரு அகர்வால் அவர்கள் வந்து என்ன ஒரு உத்தரவு போட்டிருந்தார். கடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினேழு பதினெட்டில் நடைபெற்ற தேர்தலில் அவர் என்ன ஒரு மேண்டேட் கொடுத்திருந்தாருன்னா, எந்தெந்த வழக்கறிஞர்களெல்லாம் சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸும் வக்காலத்தும் தாக்கல் செய்திருந்தார்களோ அவங்களெல்லாம் நீங்கள் வந்து லிஸ்ட்டில் சேர்த்துடுங்க, அவர்களை வைத்து ந தேர்தலை நடைப நடத்துங்க அப்படின்ற ஒரு உத்தரவு கொடுத்துருந்தாங்க. கொடுத்துட்டு இது குறித்த வேலிடிட்டி ஆஃப் அந்த certificate of practice validity of அந்த ஆக்டை வந்து நாங்கள் நாங்கள் ஆராயிறோம் அப்படின்னு. பட் இடைக்காலமாக இதனால் இந்த தேர்தல்கள் தள்ளி வைக்கப்பட வேண்டியதில்லை, தேர்தல்கள் can go on சொல்லி, குறிப்பாக யாரெல்லாம் அந்த சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸ் கொடுத்துருந்தார்களோ அதே அது வந்து ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்பாக சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸும் ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு த வழக்கறிஞர்களாக பதிவு செய்தவர்கள் வந்து ஒரு டிக்ளரேஷன் கொடுக்கணும்.
ம்.
இந்த அடிப்படையில் இந்த வ தேர்தல் நடைபெற்றது ரெண்டாயிரத்தி பதினேழில் நடைபெற்றது. அதன் பிறகு வந்து வ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தேர்தல் நடைபெற்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதுலையுமே சில இடையூறுகள் தான் செய்து, குறிப்பாக நம்மளுடைய தமிழக பார் கவுன்சில் தேர்தல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் மாதம் நடைபெற்றது.
கடைசியா நடந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச்.
பதினெட்டில் மார்ச்சில் நடைபெற்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டது எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது.
ம்.
தேர்தல் நடைபெற்றது மார்ச் பதின மார்ச் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடைபெற்றது.
பதினாலு மாசம் கழிச்சு.
அதன் பிறகு முடிவுகள் அறிவிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டும அதாவது நோட்டிஃபைடு தி ரிசல்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந் கடந்த முறையும் வந்துட்டு அந்த ரிசல்ட் இது எண்ணிக்கையே ஒரு மாதம் ஆகும், இல்லை அதிகபட்சமாக ரெண்டு மாதம் ஆகும். பட் சில பல இடையூறுகளால் அந்த தொடர்ந்து அந்த வந்து நீட்டிக்கப்பட்டு முடிவுகள் அஃபிஷியலாக தெரிவிக்கப்படாத சூழ்நிலையிலும் முடிவுகள் அதாவது வாக்கு எண்ணிக்கை முடிவு பெற்றது. ஆனால் ரிசல்ட்ஸ் அஃபிஷியலாக வேர் not declared. ஏன்னா அப்போ ஒரு கமிட்டி ஒன்று போட்டு அந்த கமிட்டி தான் இந்த முடிவுகளை அறிவிக்கணும்.
ம்.
பல்வேறு வழக்கறிஞர்கள் மேல வந்துட்டு இது முன்பு எப்போதும் இல்லாத இந்த எலக்ட்ரல் டெமோக்ரஸியில் எப்போவுமே நடைபெறாத ஒரு விஷயம். தேர்ந்தெடுக்கப்பட்ட முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் அதை சேலஞ்ச் பண்ணி நம்ம ஒரு ட்ரைபியூனலுக்கு போவோம். இங்கே அன்ஃபார்ச்சுனேட்லி கடந்த முறை பார்த்தீங்கன்னா அந்த முடிவுகள் வந்து திட்டமிட்டு அறிவிக்கப்படாமல் தள்ளி வைக்கப்பட்டு நம்முடைய மாநில தேர்தல் முடிவுகள் வந்து கிட்டத்தட்ட தேர்தல் முடிந்து பதினாறு மாதங்கள் முடிந்து தான் வந்து முடிவுகள் அறிவிக்கப்பட்டது.
ம்.
சரியாக சொல்லணும்னா ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான் அந்த முடிவுகள் அறிவிக்கப்பட்டு சட்ட போராட்டம் நடத்தி தான் அறிவிக்கப்பட்டது.
ஒரு பெரிய சட்ட போராட்டம்.
அப்போ வந்து அஃப்கோர்ஸ் அந்த அந்த தேதியிலிருந்து தான் எங்களுடைய அந்த பதவிக்காலம் ஆரம்பிக்கும்.
சார், அப்படின்னா கூட ஃபைவ் இயர்ஸ் முடிஞ்சிச்சுல்ல. அந்த பீரியட் முடியறதுக்கு முன்னாடி நீங்க election க்கு கால் ஃபார் பண்ணணும். இன் ஒரு பெரிய ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ் மோசமா இருக்கு, கொரோனா காலகட்டமா இருக்கு, ஏதோ ஒரு வார் இருக்கு, அந்த நீங்க எக்ஸ்டென்ஷன் ஆஃப் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் எடுத்துக்கலாம். பட் அப்படி ஒரு சுச்சுவேஷன் இல்லையே.
இல்லை, இதில் அதுதான். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கப்புறம் இந்த சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸ் இது வரைக்கும் வந்து எங்கள் பார் கவுன்சில் வெரிஃபை பண்ணாங்க. அது வெரிஃபை பண்ண ரெக்கார்ட்ஸ் இருக்குது, எல்லாமே இருந்த போதிலும் இதுவரை யாருக்கும் வந்து அந்த சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸ் கொடுக்கப்படவில்லை. Not even a single lawyer was given certificate of practice by the bar council. கிட்டத்தட்ட கடந்த தேர்தல்லையே ஐம்பத்தி நாலாயிரம் வழக்கறிஞர்கள் வந்து இந்த சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அவர்களுக்கு யாருக்குமே வந்து இதுவரை வந்து இந்த certificate of practice and declaration கொடுத்துருந்தாங்க. ஏன்னா chennai உயர்நீதிமன்றத்தில் வந்து மாண்புமிகு நீதியரசர் திரு கிருபாகரன் ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா, இது மாதிரியான பல்வேறு போலி வழக்கறிஞர்கள் ப நம்ம நெருங்கிய, அதாவது நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்லேருந்து பல்வேறு ப பல்வேறு நபர்கள் வந்துட்டு முறையாக சட்டக்கல்வி பயிலாமல் இங்கே சட்ட நம்மளோட பார் கவுன்சிலில் ப சர்டிஃபிகேட்ஸ் பெற்று நம்மளோட பார் கவுன்சிலில் பதிவு செய்கிறாங்க அப்படின்ற ஒரு பொதுவான ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. அப்போது இதையெல்லாம் ரெகுலேட் பண்ணுன்றதுக்காக மாண்புமிகு நம்முடைய நீ முன்னாள் நீதியரசர் திரு கிருபாகரன் அவர்கள் வந்து அனைத்து வழக்கறிஞர்களுடைய சான்றிதழ்களும் சரிபார்க்கப்பட்டு அவர்களுடைய அதாவது கல்வி, அதாவது அந்த கல்லூரியில் படித்த காலகட்டங்கள், அந்த அட்டண்டன்ஸு, அவங்களோட பேக்ரவுண்டு, அதாவது கிரிமினல் குற்ற வழக்குகள் பின்னணியில் இருந்தால் கூட அதையெல்லாம் விசாரித்து தான் அவர்கள் வந்து வழக்கறிஞர்களாக பதிவு செய்யணும்னு ஒரு உத்தரவிட்டாங்க.
ஓகே.
அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தமிழக பார் கவுன்சிலில் இந்த even the certificate of practice வருவதற்கு முன்பாகவே இந்த நம்மளுடைய சான்றிதழ்கள் சரிபார்ப்பு மாண்புமிகு நம்முடைய chennai உயர்நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் வந்துட்டு ஈவன் என்ரோல்மெண்ட் ப்ராசஸ்லேயே அப்போ வந்து வழக்குகள் நிலுவையில் இருந்தாவே அவர்களுக்கு வந்து என்ரோல்மெண்ட் செய்யப்படுவதில்லை.
அது என்ரோல்மெண்ட் ப்ராசஸ்க்காக ம். ம்.
அவர்களுக்கு வந்துட்டு தமிழக பார் கவுன்சில் வந்துட்டு அவர்களை வந்து வழக்கறிஞர்களாக பதிவு செய்யல. இது போன்ற நடைமுறை ஆரம்பிச்சு. அதன் பிறகும் வந்து பார்த்தீங்க, இதை தொடர்ந்து நம்முடைய வழக்கு நம்ம இந்திய அளவிலேயே நம்முடைய ஒரு சிறப்பான முயற்சி நம்ம பார் கவுன்சில் என்ன எடுத்தோம்னா, வழக்கறிஞர்களுடைய குற்றப்பின்னணி, அவர்களுடைய ஆதார் கா I mean I T was verified, income tax returns were verified. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்துட்டு வருமானம் பெற்றுக்கொண்டே அந்த காலகட்டத்தில் அவர்கள் கல்வி படித்ததாக சொல்லப்பட்ட காலகட்டத்தில் கூட அவர்களுடைய வருமானம்லாம் நம்ம வெரிஃபை பண்ணோம். அப்படி பார்க்கும்போது பல நம்மக்கிட்ட என்ரோல் பண்ண அந்த பலருடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் அவர்கள் அந்த க படிக்கின்ற காலகட்டத்தில் வந்து அவர்களுக்கு வருமானம் வந்திருந்தால், சப்போஸ் அவங்க வேற எங்கேயோ இருந்து பணியில் இருந்தாங்க அப்படின்ற நிலையெல்லாம் தெரியும் போது நம்ம வந்து நிராகரிச்சுட்டு இருந்தோம். அதனால் வந்து that was under the process. So இதனால என்ன பண்ணோன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இப்போ கமிட்டிக்கு போய் என்ரோல்மெண்ட் கமிட்டி இருந்தாங்க.
அது கமிட்டிக்கு போய் தான் முடிவாகும்.
There is a statutory committee. இதெல்லாம் நடைபெற்றுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நம்மளுடைய இந்த பணிக்கு அந்த எங்களுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட காலம் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோரில் வந்து முடி முடிந்து விட்டது. ஐந்து அந்த ஐந்தாண்டு காலம். ஆனால் அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணாங்க, பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த பா சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸில் வந்து ரூல் தேர்ட்டி டூவில் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க.
ம்.
அது என்ன அமெண்ட்மெண்ட்னா, இந்த சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸ் அந்த வெரிஃபிகேஷன், அந்த சரிபார்ப்பு பணி முடிந்த பிறகுதான் அடுத்த தேர்தலையே நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி பதினெட்டு மாதங்கள் வந்து எல்லா த்ரூ அவுட் இந்தியா, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் இருக்கக்கூடிய அனைத்து பார் கவுன்சிலினுடைய பதவி காலத்தை பதினெட்டு மாதங்கள் பிளஸ் சிக்ஸ் மந்த்ஸ் இரண்டு ஆண்டு காலமாக நீட்டித்தது.
ம். ஓகே.
இதை நீட்டித்தது வந்து முற்றிலும் வந்து அந்த நம்மளுடைய வழக்கறிஞர் சட்டத்துக்கு முற்றிலும் எதிரானது.
புறம்.
ஏன்னா நம்மளுடைய வழக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும், Advocates Act contemplates only five year tenure plus six months extension கொடுக்கலான்னு தான் ஆக்டில் இருக்கு. இது முன்பு எப்போதும் இல்லாத நிலையில் ஒட்டுமொத்த பார் கவுன்சிலினுடைய பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டு அந்தந்த ஏற்கனவே பதவியில் இருந்தவர்கள் இரண்டு ஆண்டுகள் நீட்டித்து கொள்ளலாம் என்ற ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்திருந்தாங்க. இதை எதிர்த்து தான் நம்முடைய இந்தியாவிலே இதை வந்து எதிர்த்து தாக்கல் செய்த ஒரே மாநிலம் நம்முடைய மாநிலம் தான். அதிலும் குறிப்பாக நம்முடைய வழக்கறிஞர் திரு வரதன், நம்முடைய மூத்த உறுப்பினராக கிட்டத்தட்ட ஐந்தாண்டு five terms he was a bar council மெம்பராக இருந்த செங்கல்பட்டை சேர்ந்த மூத்த வழக்கறிஞர் அந்த வழக்கை வந்து பதிவு செய்தாங்க. அதில் வந்து இந்த ரூல் தேர்ட்டி டூ வந்து முற்றிலும் சட்டத்துக்கு விரோதமானது, இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படின்னு சொல்லி ஒரு வாதம் வைத்து அந்த வழக்கில் நாங்கள் தான் வந்து தாக்கல் செஞ்சிருந்தோம்.
முடியாது. ம்.
I was counsel on record அந்த கேஸில். அந்த வழக்கில் தான் தொடர்ந்து அந்த வழக்கு வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே அந்த வழக்கை பதிவு செய் தாக்கல் செய்துட்டோம். இந்த வழக்கில் வந்து சா தாக்கல் செய்த இருந்தாலும் ஆனால் ஏனோ அது வந்துட்டு அது நடைமுறையில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள்னால அந்த வழக்கு வந்து லிஸ்டிங் பிரச்சனை அதெல்லாம் இருந்தது. அப்புறம் இறுதியாக பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து அதாவது கடந்த இருபத்தைந்து ஏப்ரல் மாதங்களில் வந்து அன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமை நீதியரசர்கிட்ட முறையிட்டு நாங்கள் சொன்ன பிறகு இது வந்து வழக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு அப்புறம் பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதத்தில் செப்டம்பர் கடந்த செப்டம்பர் மாதம் if I am right twenty four nine நினைக்கிறேன், அந்த அப்போ வந்து இந்த விசாரணை இறுதியாக எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா இந்த வழக்கு கடந்த பதினெட்டு பதினொன்று அன்றைய தினம் இந்த வழக்கு எடுத்துக்கொள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு கண்டிப்பாக இதை நடத்தி முடித்த பிறகு தான் வந்து தேர்தல் நடைபெறணும் அப்படின்ற ஒரு வாதத்தை வைத்தார்கள். அதை முற்றிலுமாக உச்சநீதிமன்றம் நிராகரித்தது.
ம்.
இந்த certificate of practice is some அது வந்து நாங்களும் யாருமே வந்து அடிப்படையில் இந்த சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸ் ரூல்ஸை வந்து நம்ம எதிர்க்கல, சரி பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் எதிர்ப்பு எதிர்ப்பு நிலையில் இல்லை. Yes, we need some mechanism to regulate our legal practice. But இதை காரணம் காட்டி இந்த எக்ஸ்டென்ஷன் ஆஃப் அந்த ஆஃபீஸை வந்து டேர்ம் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறது வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாது.
எக்ஸ்டென்ஷன் பண்ணக்கூடிய
எங்களுடைய வலுவான வாதங்களை வைத்தோம். அதன் அடிப்படையில் தான் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் வந்து என்ன அந்த உத்தரவு வந்து அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக மாண்புமிகு அப்போ இப்போது இருக்கக்கூடிய தலைமை நீதியரசர் சூரியகாந்த், அப்புறம் நீதி நீதியரசர் திரு உஜ்ஜல் புயான் தலைமையிலான அந்த பெஞ்ச் வந்து பதினெட்டு பதினொன்று வந்து இந்த தேர்தலை ஐந்து மா ஐந்து கட்டங்களாக நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு வெளியிட்டிருந்தாங்க.
இதுக்கு அஞ்சு ஃபேஸ் கொடுத்துருக்காங்க.
ஃபைவ் பேஸ் கொடுத்துருக்காங்க. அது பல்வேறு மாநிலங்களுக்கு கொடுத்துருந்தாங்க.
Okay, all over India.
அது அதாவது த்ரூ அவுட் the country இருக்கிறனால அதில் பார்த்தீங்கன்னா எக்ஸப்ட் டூ த்ரீ ஸ்டேட்ஸ் தவிர மற்ற எல்லா ஸ்டேட்டுமே தேர்தல் நடைபெற வேண்டும். அதாவது பீகார் அதாவது பீகார் அண்ட் ஒரிசா போன்ற மாநிலங்களில் மட்டும் தேர்தல் நடை நடைபெற்று முடிந்து விட்டது. இதில் பெரிய பேரடாக்ஸ் என்னங்கன்னா,
இல்ல அவங்கெல்லாம் ஒழுங்கா சிஓபி கொடுத்து election நடத்திட்டாங்க.
அதுலேயுமே பல கேள்விக்குறிகள் இருக்கு. இல்லை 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 முக்கியமான பேரடாக்ஸ் என்னன்னா, பார் கவுன்சிலுடைய சேர்மனாக இருக்கக்கூடியவருடைய மாநிலம் பீகார் மாநிலம். அந்த மாநிலத்தில் இந்த நடைமுறை வந்து பின்பற்றப்படலை. அந்த மாநிலத்தில் மட்டும் தேர்தல் நடைபெற்று அவர் மீண்டுமாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
All India bar council.
All India bar கவுன்சிலுடைய சேர்மனாக இருக்கக்கூடியவர் அவர் அவருடைய மாநிலத்தில் தேர்தல் நடைபெற்று அவர் அங்கே மட்டும் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு மீண்டுமாக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டுவிட்டார்.
ம்.
இதையெல்லாம் நாங்கள் ஒரு உதாரணமாக சொல்லியிருந்தோம் இந்த வழக்கில். அதன் அடிப்படையில் இந்த ஐந்து கட்டங்களாக தேர்தல் நடைபெற வேண்டும் என்று ஒரு ம நம்மளுடைய உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தாங்க. அதில் குறிப்பாக ரெண்டு கமிட்டியை அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க நம்மளுடைய உச்ச நீதிமன்றம். ஒன்று வந்து அகில இந்திய அளவிலும் இந்த தேர்தலை கண்காணிப்பதற்கு சூப்பர்வைசரி கமிட்டின்னு ஒன்று அமைத்திருந்தாங்க. அது யாருன்னா மாண்புமிகு முன்னாள் உச்சநீதிமன்றத்தின் நீதியரசர் திரு சுதன்ஷு துலியா அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அதே போன்று இந்த ஐந்து மாநில தே ஐந்து கட்டங்களாக நடைபெறக்கூடிய தேர்தல்களும் ஐந்து முன்னாள் தலைமை நீதியரசர்கள் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. வெவ்வேறு பல்வேறு அந்த மாநிலங்களுக்கு.
ஓகே.
குறிப்பாக அப்படி பார்க்கும்போது நம்மள டஃப்பான election தான்.
அவ்வளோ டஃப்பான எலெக்ஷனா சார்?
குறிப்பாக தமிழக தேர்தலுக்கோ பார்த்தீங்கன்னா நம்முடைய தேர்தல் வந்துட்டு ஏப்ரல் மாதம் ஏப்ரல் முப்பதுக்குள்ளாக, அதாவது இந்த வருடம் ஏப்ரல் இருபத்தி ஆறுக்குள்ளாக தேர்தல் அறிவிக்கப்பட்டு தேர்தல்கள் நடை நடைபெற்று முடிவுகள் அறிவிக்கப்பட வேண்டும் என்று ஒரு உத்தரவை வழங்கினார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் முப்பது.
ஏன்னா உங்களுக்கு தெரியும், கடந்த முறை முடிவுகள் அறிவிக்கிறதுக்கே ஒன்றரை ஆண்டுகள, அதுவே நான் எங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ்.
ஸோ இப்போ முடிவே ஏப்ரல் தேர்ட்டிக்குள்ள.
தேர்ட்டியத்துக்குள்ளே அனௌன்ஸ் பண்ணோம். ஸோ உங்களுக்கு தெரியும், பார் கவுன்சில் வந்து it's happening வந்து preferential vote basis.
ஓகே.
So the counting process itself will take at least one month. அதனால் வந்து அதையும் கருத்தில் கொண்டு இந்த முப்பது நாளுக்குள்ளாக நம்முடைய மா மாநிலமும் கேரளா மாநிலத்திற்கும் மாண்புமிகு முன்னாள் இமாச்சல பிரதேச தலைமை நீதியரசராக இருந்த திரு ராஜீவ் சக்தர் அவர்கள் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. அவர் வந்து ரெண்டு பேரை அப்பாயிண்ட் பண்ணலான்னு அதிலே சொல்லப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் மாண்புமிகு நீதியரசர் திரு ராஜீவ் சக்தர் அவர் இங்கே இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர் திரு ஓம் பிரகாஷும் கேரளாவை சார்ந்த அமித் ஜார்ஜ் என்பவரையும் நியமித்திருந்தாங்க.
ம்.
அதன் அடிப்படையில் தான் அந்த குழுவானது கடந்த கடந்த வாரம், அதாவது பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஒன்று வந்து நம்முடைய மாநில பார் கவுன்சிலுக்கு விசிட் செஞ்சுருந்தாங்க. விசிட் செஞ்சு we had a discussion about the fixation of election date. இதுக்கிடையில் இன்னொரு பிரச்சனை நம்ம தமிழக பார் கவுன்சிலால் ஏற்படுத்தப்பட்டது. அது என்ன பண்ணாங்கன்னா, உச்சநீதிமன்றம் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க, நீங்கள் verification process is something different, அதை நீங்கள் பண்ணுங்க, பட் தேர்தலை அதுக்கு அதனால நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில் மீண்டுமாக ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நம்முடைய பார் கவுன்சில் செயலாளர் வந்து ஒரு சுற்றறிக்கை அறிவிச்சிருந்தாங்க.
ம்.
இது மாதிரி வந்து மீண்டுமாக எல்லாரும் சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சுற்றறிக்கை அறிவிப்பு.
ம்.
அது வந்து நம்முடைய எல்லா வழக்கறிஞர் மத்தியில் பார்த்தீங்கன்னா it is created unnecessary anxiety. காரணம் என்ன, நான் இதை ஏன் திரும்ப சொல்ல வரேன்னா, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலேயே நம்ம எல்லாரும் வழக்கறிஞர்கள்லாம் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் சப்மிட் செஞ்சுட்டாங்க. அந்த ரூல்ஸ் படியும் வக்காலத்துக்களும் சமர்ப்பித்தாங்க. அதெல்லாம் சரிபார்க்கப்பட்டு நம்ம யாருக்குமே வந்துட்டு இந்த சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸ் கொடுக்கல. அந்த சூழ்நிலையில் மீண்டும் ஒரு முறை கொடுக்காத ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு திரும்ப நீங்கள் சிஓபி கொடுக்கணும்னு சொன்னது வந்து முறையல்லைன்றது ஒரு குறி குறிப்பாக பல்வேறு பார் கவுன்சில் உறுப்பினர்கள், வழக்கறிஞர்கள் எல்லாருமே சொல்லியிருந்தோம்.
குடுக்கணும். <laughs>
இது குறித்தும் ஒரு there was a confusion going on. அது அந்த சுற்றறிக்கைப்படி வந்துட்டு இது கொடுக்கணும் அப்படின்னாங்க. அது வந்து நாங்களாம் கூட எதிர்த்திருந்தோம். அது நீங்கள் அது தேவையில்லாதது, இந்த election ஐ முடிங்க, இது வந்து உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு எதிரானது, இது வந்து இந்த தேர்தலை தள்ளி வைக்கக்கூடிய உள்நோக்கத்துடன் நடைபெறுது அப்படின்ற மாதிரி எல்லாம் நாங்கள் அறிக்கை கொடுத்துருந்தோம்.
ம்.
அது குறித்து கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருந்தோம். உச்சநீதிமன்றத்தில் மீண்டுமாக அதை வந்து கிளாரிஃபை பண்ணணும்னு கூட நாங்கள் ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சிருந்தோம். இந்த சூழ்நிலையில் தான் பதினெட்டு நம்ம ஜனவரி பதினெட்டாம் தேதி மாண்பு நீதியரசர் திரு சக்தர் அவர்கள் தலைமையிலான குழு வந்து chennai க்கு வந்திருந்தாங்க. வந்திருந்து அனைத்து எல்லா நம்மளுடைய பார் கவுன்சிலினுடைய ஒப்பீனியனை கேட்டாங்க. அதே மாதிரி மற்ற வழக்கறிஞர்கள், போட்டியிடக்கூடிய வழக்கறிஞர்கள், இவர்களோட ஒப்பீனியன்லாம் கேட்ட பிறகு டென்டேட்டிவாக அவர்கள் வந்து ஒரு ஒரு உத்தர ஒரு ஷெட்யூலில் வந்து அறிவித்திருந்தார்கள். அது இன்னும் அஃபிஷியலாக it is not it is likely to be listed. அவங்க வந்து முப்பதுக்குள்ளாக முப்பது ஒன்று வருகின்ற முப்பது ஏற்கனவே சிஓபி கொடுத்தவர்கள் கொடுக்க தேவையில்லை.
ஓகே.
சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸ் கொடுத்திருந்தவங்க கொடுக்க தேவையில்லை.
அதுனா நீங்க ரெண்டாயிரத்து ப ரெண்டாயிரத்து பதினெட்டுக்கு முன்னாடி குடுத்தாங்களோ தேவ அவங்க தேவையில்ல.
பதினெட்டு தேர்தலில் யார் யாரெல்லாம் கொடுத்து அவர்கள் வாக்கு பெற்றிருந்தார்களோ, வாக்குரிமை பெற்றிருந்தாங்களோ அவங்களெல்லாம் திரும்ப கொடுக்க கொடுக்க தேவையில்லை என்பதை தெளிவுபடுத்தியது. இதுவரையே சிஓபி கொடுக்காதவங்க, அதாவது கடந்த முறையே கொடுக்காம இருந்து சிலர் இருந்தாங்க இல்லைங்களா, அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது.
ஆமா.
அவங்கெல்லாம் கொடுக்கணும் வக்காலத்து, அதாவது சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸ் முப்பது ஒன்றுக்குள்ளாக கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டுமல்லாது இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் தேர்தலில் தேர்தலுக்கு பிறகாக என்ரோல் பண்ணாங்க இல்லைங்களா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் சற்றேறக்குறைய ஐம்பதாயிரம் வழக்கறிஞர்கள் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க.
ஆமா. வருஷத்துக்கே ஏழாயிரம், எட்டாயிரம் பேர் என்ரோல் ஆயிட்டு
ஏழாயிரம் எட்டாயிரம் ப க கடந்த ஆண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா it has cross ten thousand, பெரிய டென் தௌசண்ட் கிராஸ் பண்ணிட்டாங்க.
Per year.
ஸோ அந்த வழக்கறிஞர்கள் யாரெல்லாம் வந்துட்டு பார் கவுன்சில் ஆல் இந்தியா அகில இந்திய பார் கவுன்சில் எக்ஸாமினேஷன் இருக்குது, அதை தேர்வு பெற்று அது அதன் அதை தேர்வு பெற்றதாக ஒரு டெக்ளரேஷன் கொடுக்கணும். அவங்க எங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்ற அந்த டிக்ளரேஷன் கொடுக்கணும். அது மாதிரி கொடுத்தவர்களும் இணைத்து கொள்ளப்படுவார்கள் என்று முப்பது ஒன்றுக்குள்ளாக ஒரு பட்டியல் வந்து அவங்க ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. இதற்கிடையில் வந்து கடந்த செவ்வாய்க்கிழமை அன்றும் அவர்கள் ஏற்கனவே இருந்த பட்டியலின் அடிப்படையில் கிட்டத்தட்ட தகுதி பெற்ற வழக்கறிஞர்கள் எண்பதாயிரம் பேர் என்ப அதாவது கடந்த முறை வாக்கு வாக்கு வாக்குரிமை பெற்றவர்கள், அப்புறம் இந்த காலகட்டத்திற்கு பிறகு என்ரோல் செஞ்சு இந்த ஆல் இந்தியா பார் எக்ஸாம் முடிவு ப முடித்தவர்களும் வந்து பதிவு ஓட்டுரிமை பெற்றவர்கள் என்ற ஒரு லிஸ்ட் பப்ளிஷ் செய்யப்பட்டது இந்த கமிட்டியினால்.
லிஸ்ட்.
இப்போ சப்மிட் பண்ணிட்டு இருக்கவங்களாம் it is under process. So it is முப்பதாம் தேதி வரைக்கும் அந்த டைம் இருக்குது.
அதுல கூட இப்போ சிலவங்களுக்கு ஓல்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கேட்கும்போது, if any certificate miss ஆயிருந்து அப்படின்னா, அது ஒரு பெரிய சிக்கலா இருக்கும்ல சார்?
கரெக்ட். அது அந்த கமிட்டி கிட்ட வந்து அதை பத் அது அதை பற்றின ஒரு அவர்கள் வந்து they may they can request, the committee can also consider.
ஏன்னா இப்படி ஒரு COP வரும், பழைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் பாதுகாப்பா வச்சுக்கணும். ஒன்ஸ் பெர்மனன்ட் என்ரோல்மெண்ட் கார்டு வந்துடுச்சுன்னா it's okay அப்படின்னு இருக்கிறவங்க இருப்பாங்க.
இல்லை, அதனால தான் நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்துக்கு முன்பாக பதிவு செய்தவர்கள் வந்து இதுலேருந்து விலக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருந்தாங்க.
ரிலாக்ஸேஷன் ஃபார்ட்டி இயர்ஸ் ஓகே.
இது இந்த எஃப் அஃப்கோர்ஸ் எனி சிஸ்டமில் வந்துட்டு சில நடைமுறை சிக்கல்கள் இருக்க தான் செய்யும். அதை வந்து உரிய முறையில் அதற்குரிய முறையில் அது வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டு அது அது குறித்து ஒரு முடிவுகளும் தெரிவிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இருக்குது.
சார், இப்போ இந்த தேர்தல் அப்படிங்கிறது எப்போ அடுத்து வரப்போகுது? இது that means April தேர்ட்டீத்குள்ளே முடிக்கணும். பட் எப்போ வரப்போகுது தேர்தல்? எப்படி தயாராகணும் advocates?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வழக்கறிஞர்களுக்கும் இப்போ ஏற்கனவே ஒரு எண்பதாயிரம் வழக்கறிஞர்களுக்கு வந்து வாக்குரிமை இருக்குதுன்னு சொல்லி பட்டியலிடப்பட்டு விட்டது இந்த கமிட்டியினால். அவர்கள் ஐநூறு அறிக்கையும் வெ வெளியிட்டிருந்தாங்க. முப்பதுக்குள்ளாக நீங்கள் யார் யாரெல்லாம் இன்னும் இந்த தேர்ட்டியத் ஆஃப் ஜான்வரி அவங்க வந்து சொல்லியிருக்கிறது வந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி notification for election will be made made ரெடின்னு சொல்லியிருக்காங்க. அதன் அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா முப்பது வரைக்கும் நமக்கு டைம் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இந்த சர்டிஃபிகேட் முன்ன இதுவரையிலுமே சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸ் கொடுக்காதவங்க, ப்ளஸ் இப்போ சமீபத்தில் பதிவு செய்த வழக்கறிஞர்கள், அந்த ஆல் இண்டியா பார் எக்ஸாம் தேர்வு பெற்று அந்த டிக்ளரேஷன் சம் சமர்ப்பித்தவர்கள்.
சர்டிஃபிகேட் யாரும் கொடு
அது இல்லாமல் இன்னொரு சிக்கலும் இருக்குது. இதில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தில் பதிவு பெற்ற வழக்கறிஞர்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அதுவும் ஒரு நடைமுறை சிக்கல் இருக்குது. அதில் என்னென்னா, உச்சநீதிமன்றம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் எங்களோட என்ரோல்மெண்ட் ஃபீஸ் வந்துட்டு எழுநூற்றி ஐம்பது ரூபாய் என்று நிர்ணயிக்கப்பட்டது
அறுபத்தி ம்.
ஒன்றில் அண்டர் the advocates act.
ம்.
அதை மீ அது வந்து கால போக்கில் வந்து பல்வேறு மாநில பார் கவுன்சில் வந்து அந்த ஃபீஸை வந்து உயர்த்திக்கிட்டே வந்தாங்க. இது குறித்து எதிர்த்து ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அதில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் இந்த செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மேலே ஒரு பைசா கூட வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவை வெளியிட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ நீங்கள் அந்த ஆக்டை அமெண்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து அந்த ஃபீஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், அதுவரை வந்து இந்த செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மேலே வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு பகிரப்பட்டது.
சரி. ம்.
அதனால என்ன ஆச்சுன்னா, இந்த இருபத்தி நாலு இந்த இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு வந்துட்டு பதிவு செய்த வழக்கறிஞர்கள் யாருக்கிட்டையுமே வந்து நம்ம வந்து இந்த வெல்ஃபேர் ஃபண்ட் ஒன்று வாங்குவோம். ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் அகில இந்திய பார் கவுன்சிலுக்கு வந்து கட்ட வேண்டிய வெல்ஃபேர் ஃபண்ட், அதை வந்து அப்போ வந்து நம்ம கலெக்ட் பண்ணல. இப்போ இந்த இது வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ஏழு இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாதத்துக்கு பிற பிறகாக நடைபெற்ற என்ரோல்மெண்ட்டில். ஸோ அவர்களெல்லாம் வந்து இப்போ இந்த மூவாயிரரூபா இப்போ கட்டி ஆகணும். அவங்க எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கணும், டிக்ளரேஷன் கொடுத்துருக்கணும். இந்த மூவாயிரரூபா பணமும் வந்து அவர்கள் இப்போ கட்டினால்தான் அவர்களுக்கு வந்து வாக்குரிமை அளிக்கப்படும்.
ஓகே.
ஸோ அவர்களும் அந்த இந்த முப்பதாம் தேதிக்குள்ளாக அவர்கள் வந்து இதெல்லாம் செய்து முடிக்க வேண்டும்.
ஸோ இதை யாரெல்லாம் செய்யணும்? தமிழ்நாட்டில் முழுவதும் யார் யாரெல்லாம் பார் கவுன்சில் என்ரோல் பண்ணியிருக்காங்களோ எல்லோருமே இந்த பார் கவுன்சில் தேர்தலுக்கு தயாராகணும் வாக்காளராக.
ஆமாம், பதிவு செய்த அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் வந்து வாக்குரிமை இருக்கிறது.
இருக்கு.
அதுக்கு வந்து ரெக்குயர்மெண்ட் வந்து ஒன்று, அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்பாக சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸ் பதிவு கொடுத்துருக்கணும் ஒன்று. ரெண்டாயிரத்தி பத்து டு பதினெட்டு அந்த பதினாறில் பதிவு பெற்ற வழக்கறிஞர்கள் டிக்ளரேஷன் கொடுத்துருக்கணும்.
கொடுக்கணும்.
அது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல முடிஞ்சிருச்சு.
ம்.
அந்த காலகட்டத்திலே கொடுக்காதவங்க இருந்திருந்தா அவர்கள் வந்து முப்பது ஒன்றுக்குள்ளாக கொடுக்க வேண்டும்.
ஓகே.
ஒரு கிளாஸ். ரெண்டாவது கிளாஸ் என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு பதிவு பெற்ற வழக்கறிஞர்கள் அவர்கள் வந்து இந்த All India Bar exam clear பண்ணி டிக்ளரேஷன் சமர்ப்பித்திருக்க வேண்டும். இது செகண்ட் கிளாஸ் ஆஃப் ஓட்டர்ஸ். அவங்களுக்கும் அது கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து they will have voting right. மூன்றாவது பார்த்தீங்கன்னா, இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகாக பதிவு பெற்ற வழக்கறிஞர்கள், அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா sometime bit starting from twenty four மார்ச்சுக்கு அப்புறம் அவர்கள்கிட்ட பார் கவுன்சில் அந்த வெல்ஃபேர் ஃபண்டை கலெக்ட் பண்ணல. அவர்கள் இப்போ வந்து அந்த த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வெல்ஃபேர் ஃபண்டை கட்டணும். இதை கட்டியிருப்பவர்களுக்கு வந்து அனைவருக்கும் வந்து கட்டி அவர்கள் அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணி டிக்ளரேஷன் கொடுத்திருந்தா அவர்களுக்கும் வந்து வாக்குரிமை உண்டு.
ஸோ இப்போ ஃபஸ்ட்டாக இந்த தேர்தலுக்கு எல்லா அட்வொகேட்ஸும் தயாராக வேண்டியது இருக்குது. அதுக்கு இதுவரைக்கும் சிஓபியோ டிக்ளரேஷனோ கொடுக்காதவங்க ஜனவரி தேர்ட்டியத்துக்குள்ளே இதுக்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கணும். அதுக்கான நிறைய கண்டென்ட்ஸு, அதுக்கான டீட்டெயில் ஃபுல்லுமே வெப்சைட்ஸில் இருக்குது.
இட்ஸ் இருக்கு, it's available.
So எல்லாம் ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு விஷயமா நம்ம நேயர்களுக்கு சொல்லிக்கிறோம் சார். அடுத்தடுத்து என்னென்ன ப்ராசஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம் சார்.
நன்றி.